Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். செப்டம்பர் 22, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழகத்தில் இன்று செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் நேமூரில் 12 சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழையும், திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் 11 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் 9 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர், விழுப்புரம் மாவட்டம் மயிலம், சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 6 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. கடந்த சில நாட்களாகவே வட மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தற்போதைய வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய காற்று சுழற்சியின் விளைவாக அடுத்த 72 மணி நேரத்திற்குள், அதாவது செப்டம்பர் 25ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒடிசா மற்றும் ஆந்திரா இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி உருவாகும் வரை தமிழகத்துல மழை தொடர்வதற்கான சாதக சூழலும் அதற்கு ஏற்ற காற்று குவிதலும் தமிழகத்தின் வட மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் காணப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு, அதாவது இன்று செப்டம்பர் 22, 23, 24 ஆகிய 3 நாட்கள் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாலை இரவு நேரத்துல உள் மாவட்டங்கள்லையும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது வட மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வடக்குள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வட மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல, அதாவது நமக்கு விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு இன்றும் நாளையும். ஒட்டுமொத்தமாக நம்ம முன்பே தெரிவித்தது போல இந்த சுற்று மழைப்பொழிவு செப்டம்பர் 24ஆம் தேதி முதல் படிப்படியாக குறைய தொடங்கி செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் சற்று முழுவதுமாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தாழ்வு பகுதி 25ஆம் தேதி உருவாகிறது. தாழ்வு பகுதி உருவாக்கி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து ஒடிசா நோக்கி நகரும் போது தென்மேற்கு பருவமழை மீண்டும் வட இந்தியா, மத்திய இந்தியா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் உருவாகும். அவ்வாறு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது தமிழகத்தில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் குறையும்னு எதிர்பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக விவசாயிகள் வரக்கூடிய நாட்கள்ல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். இந்த மாலை இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் பெருவாரியாக அதன் தாக்கம் குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அறுவடை செய்யும் விவசாயிகள் மாலை இரவு நேரத்துல வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்பு இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்துவது அவசியம். அதே போல விதைப்பு, தெளிப்பு, நடவு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் அக்டோபர் 5ஆம் தேதி, அக்டோபர் 10ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல இந்த வெப்பச்சலன மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கும். அந்த நாட்களை பயன்படுத்தி இந்த விதைப்பு, நடவு போன்ற பணிகளை எல்லாம் துரிதப்படுத்துவது மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. இந்த தாழ்வு மண்டலத்தை தொடர்ந்து மீண்டும் அக்டோபர் முதல் வாரத்துல மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தென்மேற்கு பருவமழை மீண்டும் ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல தீவிரப்படுத்தும். குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு மீண்டும் நீர்வரத்து அதிகரிப்பதற்கும் மீண்டும் மேட்டூர் அணை நிரம்புவதற்கும் சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. நன்றி.